நம்ம நாட்டினுடைய மிளகு, இந்த கிராம்பு, இந்த கார பொருட்களை வாங்குறதுக்கு அங்கிருந்து எங்க போர்ச்சுகீஸ்ல இருந்து ஒருத்தர் வந்தார். அவர் பேர் என்னங்க? வாஸ்கோடகாமா. எதுக்காக வந்தாரு? அவன் சாப்பிட்ற பொருள் செரிக்க மாட்டேங்குதுன்னு இங்க வந்து வாங்குறதுக்காக வந்தாரு. இந்த அரபு நாடுகள் நம்ம கிட்ட இருந்து வாங்கி விற்பனை பண்ண இந்த ஜிஎஸ்டி வருதுன்னு சொல்லிட்டு அவரே நேரடியா வந்துட்டாரு. எப்படியாவது இந்த இடத்துக்கு வரணும்னு வந்திருக்கிறாரு. அப்படி வந்த இடத்துல அதே வார்த்தை அதுல போட்டிருக்கிற மாதிரி இந்த சொர்க்கம்னு சொல்ற மாதிரி இந்த பாரதம் வந்து அவனுக்கு சொர்க்கமா தெரிஞ்சது. இப்படி எல்லாம் மக்கள் இருக்காங்க, இப்படி எல்லாம் பொருள் இருக்குன்னு தெரியல. அந்த இடத்துல அவங்க வந்தது வந்து மிளகுக்கு தான். அப்ப மிளகுனால அவங்களுடைய ஆரோக்கியம் நல்லாச்சு, அவங்களுடைய செரிமானம் நல்லாச்சு, நோய் நீங்கிச்சு. அப்படி இருக்கக்கூடிய அந்த பொருளை எடுத்துட்டு போனா பரவாயில்ல, அள்ளிட்டு அள்ளிட்டு போறாங்க, மூட்டை கட்டிட்டு போறாங்க, ட்ரெயின் போட்டு எடுத்துட்டு போறாங்கன்னா அப்ப நமக்கு பத்தாது இல்ல, நம்ம கிட்ட இருக்கிறதையும் சேர்த்து எடுத்துட்டு போறாங்கன்னா அப்ப அவங்க என்ன யோசிச்சாங்கன்னா, இவங்களுக்கு வேற எதையா ஒண்ணு கொடுப்போம்னு சொல்லிட்டு அந்த சைல் நாட்டில இருந்து இருந்த மிளகாயை கொண்டு வந்து நம்ம நாட்டுல பழக்கப்படுத்தினார்கள். பழக்கப்படுத்தப்பட்டுதான் மிளகாய். அதுக்கப்புறம் அது வழக்கமா மாறிடுச்சு. இந்த மிளகாயினால தான் சுகர் வருதுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? சுகர் ஏன் வருது? ஸ்வீட்டே சாப்பிடுறது இல்ல, நீங்க நாட்டு சக்கரை, உருண்டை வேலை என்ன வேணா போடுங்க, ஆனாலும் மூணு நேரம் மிளகாய் போட்டு தானே சமைக்கிறோம். நீங்க சிறுதானியமே சாப்பிடுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அரிசி வாங்கி சாப்பிடுங்க, ஆனா நீங்க ரசம் குழம்பு மிளகாயில தானே வைக்கிறீங்க, அப்போ அதோட சத்தெல்லாம் சிறுநீர்ல போயிரும்.